வணக்கம் தோழர்களே. vijay அவர்களுடைய காரை மறிச்சு அவங்க கட்சிக்காரர்களா இருக்கக்கூடிய தூத்துக்குடி தொண்டர்கள் காரை மறிச்சு நின்னு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை பண்ணியிருக்கிறாங்க. அதை தலைமை தாங்கினதே ஒரு பெண். இன்னொரு பக்கம் நீங்க பாத்தீங்க அப்படின்னா விஜயே கூப்பிட்டு மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் நடத்தினார் இல்லையா, அங்க பேச வந்த ஆற்காடு நவாபினுடைய வாரிசுகள் விஜய உட்கார வச்சுக்கிட்டே தமிழ்நாடு எப்படி வளர்ந்திருக்கு தெரியுமா, எப்படி பாதுகாப்பான மாநிலம் தெரியுமா, எவ்வளவு நல்ல மாநிலம் தெரியுமான்னு பேச மூஞ்சில ஈயாடல விஜய்க்கு. சும்மா இருக்காம கிறிஸ்துமஸ் விழாவுக்காக பேசிய பாதிரியாரு பயங்கரமா விஜய போட்டு பொளந்திருக்காரு. என்ன நடந்துச்சுங்க தமிழ்நாட்டுல? vijay அவர்கள் தொடர்ந்து மிகப்பெரிய விமர்சனத்திற்கு உள்ளாயிட்டே இருக்காரு. அதுக்கு பல காரணங்கள் உண்டு. மேடையில ஏறி பஞ்ச் டைலாக் பேசுறது, நீ நானுன்னு பேசுறது, அப்புறம் சிஎம் அங்கிள்னு பேசுறது, இது மாதிரியான முறை தவறிய ஒரு தலைமைக்கான அழகே இல்லாம பேசிட்டே இருக்கிறாரு. அது விமர்சனத்திற்கு உள்ளாகிறது. கடைசியா நடந்த மக்கள் பிரச்சார கூட்டத்துல கூட தமிழ்நாட்டுல பாதுகாப்பு இல்லை, சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லை, நீங்க சொல்லுங்க பாதுகாப்பு இருக்கா அப்படின்னு கேட்டாரு. உடனே அங்க இருக்கிற கூட்டம் இல்ல இல்ல அப்படின்னாங்க. இதெல்லாம் அடிச்சு நொறுக்கிற மாதிரி ஒரு வேலை நடந்து போச்சு. மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ் நடத்தினாரு அவர். மதத்தெல்லாம் ஒன்னா சேர்த்து எல்லாரையும் சேர்த்து ஒரு மத நல்லிணக்க கிறிஸ்துமஸ். அதுக்காக அவங்க பல மதத்தை சேர்ந்த தலைவர்களை, அந்த மத குருக்களை கூப்பிட்டு இருக்கிறாங்க. அப்படி பார்க்கும்போது ஆற்காடு நவாபையும் இன்வைட் பண்ணிருக்கிறாங்க. ஆர்கா ஆற்காடு நவாபினுடைய வாரிசாக இருக்கிற முகமது அலி அவரையும் இன்வைட் பண்ணி உட்கார வச்சிருக்கிறாங்க. இதுல முகமது அலி அவர்கள் பேசும்போது ரொம்ப உற்சாகமா தமிழ்நாடு எப்படிப்பட்ட மாநிலம்னு பேசியிருக்கிறார். அவர் விஜயை கண்டிக்கணும், விஜயை அசிங்கப்படுத்தணும்ன்றது அவருடைய நோக்கம் இல்ல. ஆனா தமிழ்நாடு எவ்வளவு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்ற உண்மையை அங்க பேசியிருக்கிறார். மக்கள் ஒருமைப்பாட்டிற்கு, சமூக ஒருமைப்பாட்டிற்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணத்தை நீங்க காட்டணும்னா அது தமிழ்நாடு தான். தமிழ்நாடு ஒற்றுமைக்கு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு இருக்காரு. பாருங்க,
Of Tamil Nadu is the best example of unity.
பாத்தீங்கல்ல? அது மட்டும் இல்ல, மக்கள் ஒற்றுமையாக இருக்கிறான் மட்டும் அவர் பேசல. இந்த தமிழ்நாட்டினுடைய கல்ச்சர் எப்படி தெரியுங்களா? இந்த தமிழ்நாட்டினுடைய பண்பாடு என்ன தெரியுமா? நீ யாராவும் இருக்கலாம், நீ ஒரு கிறிஸ்தவனா இருக்கலாம், இந்துவா இருக்கலாம், இஸ்லாமியனா இருக்கலாம், ஆனா தமிழ்நாட்டுல நீ ஒரு மனிதனாக மதிக்கப்படுவாய். நீ யாராக இருந்தாலும் தமிழ்நாட்டுல மனுஷனா மதிப்பாங்கய்யா, நம்ம நல்ல ஹியூமன் பீயிங் நினைப்பாங்கய்யா, அதையா தமிழ்நாட்டினுடைய அடையாளம் என்று சொல்லியிருக்கிறார். அதானங்க உண்மை.
ஏன் சங்கிகளால் திருப்பரங்குன்றத்துல விளக்கேத்த முடியல? ஏன் ஒரு வாரமா அங்கேயே ஒல வச்சு உட்கார்ந்தோம், ஒரு வாரம் கூட இல்ல, ஒரு மாசமா அங்கேயே உட்கார்ந்து இருந்தும் ஒன்னும் பண்ண முடியல என்றால் அங்க மக்கள் தரல, மக்கள் ஒற்றுமையா இருக்கிறாங்க, சமூக நல்லிணக்கத்தோடு இருக்கிறாங்க. அதுதான் தமிழ்நாட்டினுடைய அடையாளம். அதான் அவர் பேசியிருக்கிறார் பாருங்க.
நீங்க எல்லா ரிலிஜன், எல்லா ஃபேத், எல்லா creed, we have respect for people. It doesn't mean you're Muslim, Hindu, Christian. In, in, in Tamil Nadu, the most important thing is you respect as a human being.
தமிழ்நாட்டுல மக்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. நீங்க பாதுகாப்பு இருக்குன்னு எப்படி சொல்லலாம்? அன்னைக்கு பாருங்க, அங்க நடக்கும், ஒரு மாநிலத்துல நடக்கும். நூறு சதவீதம் கிளீனா ஒரு மாநிலத்தை வைக்க முடியாது, ஒரு நாட்டை வைக்க முடியாது. அது எந்த நாட்டிலும் சாத்தியம் இல்லை. கையை வெட்டுற, கண்ணை வெட்டுற, கல்லால் அடிச்சு கொள்ற அரபு நாடுகளில் கூட அது சாத்தியம் இல்லை. குற்றம் இருந்துகிட்டு தான் இருக்கு, குற்றம் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு சமூக மாற்றத்திற்கான வேலை இருக்கணும். நார்வே நாட்டுல குற்றம் மிக மிக குறைவுன்றாங்க. காரணம் என்ன? அங்கே நாத்திகர்கள் அதிகம், கடவுள் மறுப்பாளர்கள் அதிகம் என்று சொல்லப்படுகிறது. எனக்கு பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. ஏன் கடவுளை மறுத்தா இங்க வந்து பெரிய மாற்றம் வருதுன்னா, அவன் பகுத்தறிவா போயிருவான், அவன் அறிவியலை நம்ப ஆரம்பிச்சிருவான், அவன் உழைப்பை நம்ப ஆரம்பிச்சிருவான், சக மனிதனை மதிக்க ஆரம்பிச்சிருவான். அங்க குற்றம் குறைய வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லாத எந்த ஊர்லயும் குற்றம் குறைய வாய்ப்பு இல்லை. குற்றங்கள் நடக்கும். ஆனால் அதன் மீதான நடவடிக்கையும் அதை தடுப்பதற்கான நடவடிக்கையும் தான் மற்ற மாநிலங்களோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது தமிழ்நாடு சூப்பரா இருக்கு. இன்னும் சொல்ல போனா நிம்மதியா இருக்கிறோம். நம்மளே உத்தரப்பிரதேசத்துல உட்காந்து இப்படி பேசியிருந்தோம்னு வச்சுக்கோங்க, பொட்டுன்னு போட்டு போயிட்டே இருப்பான், என்கவுண்டர்ல தள்ளி போட்டுக்கிட்டே இருப்பான். அழகா வந்து இந்த அம்மா ஒரு தீவிரவாதின்ட்டு போயிருவான். அது உண்மைதானே? அதான் அவர் சொல்றாரு, தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலங்க, சட்ட ஒழுங்கு பாதுகாப்பா இருக்கு, இங்க பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கு, குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இருக்கு, அதனால இந்த தமிழ்நாடு பாதுகாப்பான மாநிலம். பாருங்க.
There is safety for people. There is safety for ladies. There is safety for children. And I think we are the second largest economy in India.
அதோட மட்டும் இல்ல, தமிழ்நாடு வளர்ந்த மாநிலமும் கூட. இந்தியாவில ரெண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு வளர்ந்து இருக்கிறது அப்படின்னு போட்டு உடச்சிட்டார். இப்ப vijay அண்ணா வைத்த குற்றச்சாட்டு என்ன? தமிழ்நாடு வளரவே இல்லை, இங்க வேலை வாய்ப்பே இல்லை, இங்க பாதுகாப்பே இல்லை, இங்க எதுவுமே இல்லை, நான் வந்துதான் எல்லாத்தையும் உண்டாக்க போறேன் அப்படின்னு பேசினாரு. இப்ப அவர் முன்னாடியே உட்கார்ந்து தமிழ்நாடு அப்படி இல்ல, இங்க போட்ட விதை வேற, முளைச்சு நிக்கிற விருட்சம் வேற, நீங்க இங்கெல்லாம் வந்து ஒண்ணும் பண்ண முடியாதுன்றத போற போக்குல ஹார்ட்ஃபுல்லா பேசிட்டு போயிருக்கிறாரு முகமது அலி என்கிற ஆற்காடு நவாப். இது ஒரு பெரிய கொந்தளிப்பு இருக்கு. இது பேச பேச vijay அவர்களுடைய முகத்துல ஈ ஆடல, அமைதியா உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு அப்புறம் சிரிச்சுக்கிட்டே அவர் வணக்கம் சொல்லிட்டு முடிச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. அவரும் சிரிச்சுக்கிட்டே வாழ்த்து சொல்லிட்டு போனாரு. அது வாழ்த்து இல்ல, வெடி வச்சுட்டு போனாருன்னு அர்த்தம். இது ஒரு பக்கம் நடக்க, ஏற்கனவே நேத்து பூரா இதுதான் வைரல். நேத்து காலையில தான் நடந்துச்சு. அது முடிஞ்ச பிறகு பெரிய வைரல் ஆகி போச்சு இந்த செய்தி. இதோட சேர்ந்து இன்னொரு ஃபாதர், ஃபாதருங்க சர்ச்சில் ப்ரேயர் வைப்பாங்க. ப்ரேயர் வைக்கும்போது நிறைய பேசுவாங்க, அரசியல் பேசுவாங்க, சமூக நீதி பேசுவாங்க, சமூகத்துக்கு என்ன செய்யணும், நாம என்ன பண்ணணும், நம்மகிட்ட என்ன குறைபாடு இருக்குன்னு பேசுவாங்க. அப்படி பேசும்போது ஒரு ஃபாதர் என்ன பண்ணிருக்கிறாரு, மத்த வீட்டு பிள்ளைங்க எல்லாம் மற்ற ஊரு பிள்ளைங்க எல்லாம் கேட்டா நான் நான் பெரிய படிப்பு படிக்கிறேன், நான் பெருசா இந்த கோர்ஸ் படிக்கிறேன், அந்த கோர்ஸ் படிக்கிறேன்னு சொல்லுவான். நம்ம பிள்ளைங்க கிட்ட கேட்டா நான் vijay ரசிகரா இருக்கேன்னா ஆடி வேற காமிச்சு விட்டாரு. பாருங்களேன்,
நானும் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் எடுத்து படிக்கிறேன் என்று குட்டி பையன் சொல்றான். நம்ம பிள்ளைங்கள்ட்ட கேட்டு பாருங்க, நீ என்னவா போற? vijay ரசிகராக போறேன். நாற்பத்தோரு பேரை கொன்று குவிச்சவனுக்கு சரியா எல்லாம் இப்படி ஆகணும், இப்படி கை எப்படி.
பாத்தீங்கன்னா மண்டை ஆட்டினா இவெல்லாம் vijay பயங்கர ஃபேனா இருப்பார் போல இருக்கு ஃபாதரு. அந்த vijay மொத படத்துக்கு இப்படி தலையை ஆட்டி ஆட்டி ஆடுவார்ல, அந்த டான்ஸ் மாதிரி காமிச்சு விட்டாரு. அதோட நிறுத்தல, அந்த கைய வேற கட்டிக்கிட்டு மேல வச்சுக்கிட்டு இப்படி இந்த இப்படி இது பண்றாரு இல்லையா, ஏங்க ஜெயிலுக்கு அங்க புடிச்சிட்டு போறாங்க, கைது பண்ணாதாங்க அப்படி கையை வச்சுட்டு அலைவாங்க. நம்மாலும் கையை வச்சுக்கிட்டு இப்படி அலைஞ்சிட்டு இருக்காரு. இதெல்லாம் பரவாயில்லங்க, ஒரு நடிகருக்கு ரசிகர் மன்றம் வைக்கலாம். ஆனா ஒரு நடிகர் பின்னாடி அரசியலா போறது தப்புங்க. நமக்கு மரபு இருக்கு, கேள்வி கேட்பது நம்முடைய மரபு. அந்த கேள்வி கேட்கிறத விட்டுறக்கூடாதுன்னாரு.
சினிமா நடிகர்கள் மீது நம்முடைய இளைஞர்கள் குழந்தைகள் எல்லாம் ஏன் போய் கொண்டிருக்கிறார்கள்? கேள்விகளை கேட்க வேண்டும்.
பாத்தீங்கல்ல, இதுதான் தமிழ்நாடு. நீங்க எந்த மதமா இருங்க, எந்த இனமா இருங்க, எந்த மொழி பேசுங்க, ஆனால் தமிழ்நாட்டில் மனிதர்களை மனிதர்களாக மதிக்கிற பண்பு இன்றைக்கும் இருக்கு. அதனாலதான் நம்ம இன்னைக்கும் அரசியலா நிக்கிறோம். இதெல்லாம் தாண்டி இன்றைக்கு vijay அவர்களுடைய தலைமை அலுவலகத்துல மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம், போராட்டம் இன்னமும் நடந்துகிட்டு இருக்கு, இன்னமும் நடந்துட்டு இருக்கு. ஒரு லேடி, அவங்க அஜிதா, இவங்களை பத்தி ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல பேசியிருக்கோம். விஜயனுடைய கட்சிக்குள்ள எப்படி பிரிவினைவாதம், பிளவுவாதம் நடந்துட்டு இருக்கு, அதை எப்படி சரி செய்யாம வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க நம்ம பேசியிருக்கோம். இந்த அஜிதா யார் அப்படின்னா விஜயோடைய ரசிகர் மன்றத்துல இருபது ஆண்டுகளா இருந்தவங்க. நம்ம அண்ணன் புஸ்ஸி ஆனந்த் சொன்னாரு, நாம கழகத்துல போஸ்ட் ஓட்டுனவன், சைக்கிள்ல போய் போஸ்ட் ஓட்டுனவங்க, சைக்கிள்ல போய் vijay மன்றத்தை கட்டினவங்க, அவங்களுக்கு தான் முக்கிய பொறுப்புனாரு. ஆனா இன்னைக்கு பாத்தீங்கன்னா உள்ளூர்பட்ட கட்சியில உட்கார்ந்துட்டு அங்க இருந்து எது செட் ஆகலன்னு இங்க ஓடி வந்த பீசுங்க இருக்கும்ல, அதுகளுக்கு பூரா முதன்மை பொறுப்பு கொடுத்தாச்சு. இதுல கூட இருந்து வாங்கின ஒரு ஆள் யார் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்த். அவர் ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கூட இருந்தவர். அவருக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க, அது வேற விஷயம், வீட்டுக்கு அனுப்பப்பட்டார்கள். இப்ப புஸ்ஸி ஆனந்த் தவிர மத்த அத்தனை பேரும் புதுசா வந்து பல கட்சியில இருந்து சேர்ந்தவங்க, அவங்களுக்கெல்லாம் பெரிய பொறுப்பு. ஆனா அஜிதா மாதிரியான இருபது ஆண்டுகளாக நற்பணி மன்றத்துல விஜயோட இயக்கத்துல அப்படி வேலை பார்த்து வேலை பார்த்து வேலை பார்த்து மேல வந்து இப்ப எனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், நான் மாவட்ட செயலாளர் ஆவேன் அப்படின்னாங்க.
இழுபறியில இன்னைக்கு வரைக்கும் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்ல மாவட்ட செயலாளர் போடல. இன்னொரு பையன் இவருக்கு எதிரா நின்னு பயங்கரமா வேலை செஞ்சிட்டு இருக்காப்ல. ஒரு மாலை போட போகணும்னா கூட ரெண்டு கோஷ்டி தனித்தனியா நின்னு ரெண்டு பேருக்கு எதிராக கோஷம் போட்டதெல்லாம் நம்ம பேசியிருக்கோம். நீங்க வீடியோ எடுத்து பார்த்தா தெரியும். பெருசா பேச வேணாம்னு நினைக்கிறேன். அப்படி பயங்கரமா வந்து சண்டை நடக்கிற அந்த இடம், அதனாலயே மாவட்ட செயலாளர் போடாம வச்சிருந்தாங்க. இப்ப வேற ஒருத்தரை மாவட்ட செயலாளரா போட்டிருக்காங்க, போட போறாங்கன்னு நினைக்கிறேன். அது சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடக்கும்போதுதான் தன்னுடைய படை பரிவாரங்களோடு அந்த பொண்ணு இங்க வந்துட்டாங்க. வந்து காலையில இருந்து நிக்கிறாங்க வெளியே. முதல்ல ஒரு அரசியல் கட்சி தெளிவா இருக்கணும். தலைமை அலுவலகத்துக்கு கட்சி தொண்டர்கள் வந்தா முதல்ல உள்ள கூப்பிடணும். கட்சி அலுவலகம் ஒண்ணும் உங்க வீடு இல்ல, அது அலுவலகம். கட்சிக்காரன் யார் வேணாலும் வந்துட்டு போகணும். அப்படி இடமா இருந்தாதான் அது ஜனநாயகமா இருக்குன்னு அர்த்தம். இப்ப நான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு போறேன், சிபிஎம் அலுவலகத்துக்கு போறேன்னா நான் உள்ள போவேன், தலைவர்களை பார்ப்பேன், தோழர்களை பார்ப்பேன், எல்லாரையும் பார்க்க முடியும் எளிமையா. நீங்க எப்ப வேணாலும் உள்ள போய் தலைவர்களை பார்க்க முடியும், எப்ப வேணாலும் உள்ள போய் தோழர்களை சந்திக்க முடியும். நான் உள்ள ஒண்ணுமே இல்லைங்க, நான் அந்த பக்கம் போறேன், சும்மா போய் என் தலைமை அலுவலகத்தை பார்த்துட்டு வரேன்னா உள்ள போய் பார்த்துட்டு வரலாம். அப்படி இருக்கிறதா ஜனநாயகமான அமைப்பு. அப்படி எந்த அமைப்புலயும் இருக்கும். நீங்க அறிவாலயத்துக்குள்ளேயும் போகலாம். இங்க அம்பேத்கர் திடல் இருக்கு, அண்ணன் திருமா அவர்களுடைய அம்பேத்கர் திடல், அந்த கட்சி அலுவலகத்துக்கு நீங்க எப்ப வேணாலும் போகலாம். அப்படி இருக்கிறதாங்க ஜனநாயகம். நீங்க என்னங்க பெரிய கோட்டை கட்டி வச்சுட்டு பெரிய இதை வச்சு பவுன்சர்ஸ் பவுன்சர்ஸை கொண்டு வந்து மொத்தமா கதவடைச்சிட்டு அவங்க வெளியவே உட்கார வைக்கிறது என்ன மாதிரியான ஜனநாயகம்? நாங்க பெண்களுக்கு பாதுகாப்பானவர்கள், பெண்களுக்காக நிப்போங்கன்றீங்க. அந்த பொண்ணு வெளியே காலையில இருந்து நின்னு போராடிக்கிட்டு இருக்கு, வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு இந்த கூட்டம். உள்ள வர வச்சா அந்த பிரச்சனை மீடியா கூட போயிருக்காதுங்க. உள்ள உட்கார வச்சு பேசுறதுக்கு உங்களால முடியலன்னா என்ன பிரச்சனை உங்களுக்கு? இதை தாண்டி அந்த பொண்ணு காலையில இருந்து நின்னுட்டு தற்செயலா vijay வந்துட்டாரு தலைமை அலுவலகத்துக்கு. இன்னைக்கு வேற ஒரு மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர்கள் குறித்து பேசுவதற்காக vijay வந்துட்டாரு. உடனே போய் இந்த பொண்ணு அந்த காரை மறிச்சிருச்சு. மறிச்சிருச்சுன்னா என்ன, கார்லயே விழுகிற மாதிரி போயிடுச்சு. vijay அவர்களுடைய கார்ல முன்னாடி போய் நாலஞ்சு பேர் சேர்ந்து அப்படியே நிறுத்திட்டாங்க. நிறுத்திட்டு அவங்க ஏதோ பேசுறாங்க. இப்ப இந்த இடத்துல vijay என்ன பண்ணிருக்கணும், என்ன பண்ணாரு என்ன பண்ணாருன்னு முதல் சொல்லிடுறேன். காரை நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க, அந்த டிரைவர் போயிட்டே இருக்கிறாரு. அவங்க முன்னாடி நின்னு காரை மறிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவன் ஒண்ணும் எதிரி கிடையாது, உன் கட்சிக்காரங்க. அந்த பொண்ணும் நாலு பசங்க நின்னு கத்தி அந்த காரை மறிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க கண்டுக்காம காரை நகர்த்திக்கிட்டே இருக்கிறாங்க. பாருங்களேன், பாத்தீங்கல்ல, இந்த காரை நகர்த்திட்டு வர்றது அரசியல். ஒரு சிம்பிளான வேலையில முடிச்சிருக்கலாம். பட்டணம் ஜன்னலை திறந்து இங்க வாமா அப்படின்னு கூப்பிட்டு என்ன பிரச்சனை, ஓகே என் நாலேஜுக்கு வரல, நான் பேசுறேன், நீ உள்ளவா, முடிஞ்சு முடிஞ்சிச்சுங்க பிரச்சனை. நீங்க தப்பிக்கல பாக்குறீங்க மிஸ்டர் vijay. இது இல்ல அரசியல். ஒரு தலைவர்கிட்ட ஒருத்தன் ஏதோ சொல்றதுக்கு தான் வர்றான். உங்களை வந்து ரீச் பண்ண முடியலன்னு தான் உங்க காரை மறிக்கிறான். இடையில இருக்கிற தலைகளை எல்லாம் தாண்டி உங்ககிட்ட வர முடியல அவனால.
கட்சியினுடைய நிலைமையை சொல்ல முடியல, உழைச்ச உழைப்ப சொல்ல முடியல. நீங்க அந்த பொண்ணு தோல்ல கை போட்டு எவ்வளவு அன்பா நிக்கிறீங்க பாருங்க. இவ்வளவு அன்பாக பாத்துக்கிட்டு நீங்க இப்ப அந்த பொண்ணு உரிமைக்காக போராடும் போது கழட்டி விட்டுட்டு இப்ப நேரா போறீங்களே, இது நியாயமா? ஒரு நிமிஷம் ஷட்டரை ஜன்னல் கதவை இறக்கிட்டு வாப்பா என்னப்பா பிரச்சனை பேசுவோம்ப்பா வாங்கப்பா உள்ள வாங்கப்பா சொல்லிருக்கலாம்ல. ஆனா நீங்க பவுன்சர்ஸ வச்சு கதவை அடைச்சிட்டு உட்கார்ந்து இருக்கீங்க. பவுன்சர் வந்து தூக்கி எறிகிறாங்க அவங்களெல்லாம், தள்ளி விட்டுட்டு இப்படி தள்ளி இப்படி தள்ளி விட்டுட்டு அவங்க வாட்டு கார்ல போறாங்க. என்ன அரசியல் இது? என்ன மோசமான ஒரு அரசியல் இது? உள்ள கூப்பிட்டு பேசாம ஒரு ரோட்ல உட்கார வைக்கிறதுக்கு பேர் என்ன? ஒரு நாள் ராத்திரி பெண்களோட ஒரு மாவட்ட பொறுப்பாளர் வந்து இங்க நைட்டு ஃபுல்லா இங்க வந்து முற்றுகை போராட்டம். அது இவர் விஜயனுடைய வீட்டையே முற்றுகையிட்டாரு. அதுக்கப்புறம் இன்னொரு குரூப் வந்தாங்க, அவங்க தலைமை அலுவலகத்தை போன மாசம் முற்றுகையிட்டாங்க, போன வாரம் சொல்ல போனா. திரும்ப இப்ப பாத்தீங்கன்னா இப்ப இன்னொரு டீம் வந்து முற்றுகையிடுது. இதோட திருநெல்வேலியோ திருச்சி டீமோ ஒண்ணு, அதுவும் அங்க வந்து போராட்டம் நடத்திட்டு இருக்கு. இப்ப இவ்வளவு பிரச்சனைகளுக்கு அவங்க பேச தெரியல. ஒண்ணு ஒண்ணு நல்லா புரிஞ்சுக்கோங்க, நீங்க ஒண்ணும் பெரிய அரசியல் கட்சியா மாசால மாறல, நீங்க ரசிகர் மன்றமா இருக்கீங்க. அந்த பிள்ளைங்களுக்கு கட்சி அலுவலகத்தை முற்றுகையிட வேண்டாம், உள்ள வந்து தலைவர்கிட்ட பேசலாம் அப்படின்ற சூழலை கூட நீங்க ஏற்படுத்தி தரல. அப்புறம் அவங்க வந்து எப்படி பேசுவாங்க, அவங்க கிட்ட என்னத்தை பேசுவாங்க? அப்ப அங்கேயே உட்கார்றாங்க. நிர்மல்குமார் இடையில வந்து பேசிட்டு போறாரு, இந்த ஆர் எஸ் எஸ் நிர்மல்குமார், இதெல்லாம் தர்ணா பண்ணாதீங்க வாங்க பேசிக்கலாம் அப்படின்ற பேசு. அந்த பிள்ளைங்க சொல்றாங்க, எங்களை புஸ்ஸி ஆனந்த கூப்பிட சொல், கூப்பிடு, அவர் தானே எங்க கூட இருந்தவர், அவர் வந்து பேசட்டும், அவர் தானே சைக்கிள்ல போய் போஸ்ட் ஓட்டுனவனுக்கு எல்லாம் தருவோனாரு, அவரை வர சொல்லு அப்படின்னு கேக்குறாங்க. நியாயம் தானே? நீ பவுன்சர்ஸை வச்சு கதவை அடைச்சிட்டு பவுன்சர்கள் வரிசையா நிக்கிறாங்க. அப்படி நிறுத்தும் போது அவங்க அங்கதான் உட்காருவாங்க. இன்னமும் உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க பாருங்களேன். இதுதான் தமிழ்நாடா? இதுதான் விஜயினுடைய அரசியலா? தன் தொண்டர்களை, சொந்த தொண்டர்களை கூட உங்களால் உட்கார்ந்து பேசி சரி கட்ட முடியல. அல்லது மாநில பொறுப்புல ஒண்ணுல போடுங்க அவங்கள, என்ன குறைஞ்சு போயிரும்? எல்லாம் ஆம்பளைகளே தான் உட்கார்ந்துருப்பீங்களா? அப்புறம் பெண்களுக்கு என்ன பரிதாபம்? என் தங்கச்சிகளே, என் தோழிகளே, என்னத்த தோழிகளே, பெண்களுக்கு மட்டும்தான் மரியாதையா? எல்லா அமைப்புகளிலும் பெண்களை ஓரங்கட்டுறதா இருந்தா நீங்க என்ன புதுசா செய்ய போறீங்க? எல்லா அமைப்புகளும் அத்தனை செய்யுது. பொம்பளை பிள்ளைங்களை ஓரம் கட்டிட்டு ஆம்பளைங்க எல்லாம் சேர தேய்ச்சிட்டு உட்கார்றது பேர் அமைப்புனா நீங்க என்னத்துக்கு புதுசா ஆரம்பிச்சீங்க? கேள்வி வருது இல்லைங்க. எத்தனை பெண்களை உங்களுடைய உயர் பதவிகள்ல போட்டிருக்கீங்க? ஒண்ணும் கிடையாது. அப்புறம் அப்புறம் நீங்க எப்படி மாற்றா இருக்க முடியும்? போய் சொந்த கட்சி ஆளுகளை சரிப்படுத்துங்க மிஸ்டர் vijay. அப்புறம் தமிழ்நாட்டை பத்தி யோசிங்க.